Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம madithottam இன்றைக்கி என்னென்னா, நம்ம வச்ச வெள்ளை நாவல் வந்து பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு பழம் வந்து இங்கே பாருங்க, வெள்ளை நாவல் பழுக்கிற ஸ்டேஜுக்கே வந்துருச்சு. செடி சின்னது தான், ஆனால் பார்த்தீங்கன்னா காய் எவ்வளோ பிடிச்சிருக்கு பாருங்கள். இங்கே நிறைய காய் பிடிச்சிருச்சு. இது ஹைப்ரிட்டுங்கிறனால நமக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு வெள்ளை நாவல் கிடச்சிருச்சு. பாருங்க, கிட்டத்தட்ட இன்னும் வேறு க்ரீன்லேருந்து ஒயிட்டாக மாறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 2 டேஸில் பார்த்தீங்கன்னா பியூர் நல்லா நல்லா ஒயிட்டாகவே மாறிடு. அது நம்ம வெள்ளை நாவல் வந்து நம்ம சாப்பிட்ற ஸ்டேஜுக்கே வந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், மேலேயும் எவ்வளோ காய் பிடிச்சிருக்குது, இந்த பக்கம் எல்லாம் காய் பெருசாகிட்டு இருக்குது. இந்த சின்ன செடியில் ஹைப்ரிட்டுங்கனால இவ்வளோ காய் நமக்கு கிடச்சிருக்குது. தொடர்ச்சியாக நமக்கு வெள்ளை நாவல் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வெள்ளை நாவல் கிடச்சுன்னா வாங்கிடுங்க. பாருங்கள், நம்ம நடவு செஞ்ச ஒவ்வொரு பழ செடிகளும் வந்து அதோடைய காய் வைக்கிற ஸ்டேஜ் எட்டிடுச்சு. இப்போ நமக்கு வெள்ளை நாவல் காய்ச்சிருக்குது. அடுத்து சப்போர்ட் அந்த மாதிரி ஒவ்வொரு இது இருக்குது. அதாவது காய்க்கும் போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கும் நர்சரியில் பக்கத்தில் இந்த மாதிரி வெள்ளை நாவல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா வாங்கி உங்கள் மாடி தோட்டத்துலேயே வளர்த்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.